மோகன் குமாரை வை, முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை. கூர் மிகுந்த ஞானி கூனியினை மனதில் வை, தேர்தல் ஆணையமே திருப்பூரில் கவனம் வை. அடுத்து வருகிறார் அன்பு. அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அகலிகைக்கு ரசிகர் என்றால் அன்றைக்கோர் இந்திரன் தான். அன்புக்கு ரசிகர்கள் அகிலமெல்லாம் இருக்கின்றார். பாடட்டும் அன்பு, படைக்கட்டும் பெருமை. கவிபாடி வழக்கம் போல் இவர் வெற்றி பெறட்டும். இவர் முழக்கம் கேட்டு கம்பன் எழட்டும். நரும் புலவர் நம் ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கும், பொறுமையின் நிறைகுடம் எங்கள் புதுக்கோட்டை சம்பந்தி கழக முன்னோடி அண்ணன் முகமது சகி அவர்களுக்கும், இந்த வயதிலும் புதுமை ஒளி வீசும் ஐயா பதுமனார் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஓசை கவி படித்தார். என் உள்ளத்தில் நிறை அன்பு. என் மீசைக்கு ஓவைகளை மென்மேலும் அடுக்கி வைத்தார். ம.பொ.சி, டிகேசி, நாம் மறந்துவிட்ட வஉசி, இப்படி எத்தனை ஊசிகளை எனக்கு ஓமை சொன்னாலும் நான் கந்தகத்தில் சிவகாசி, கலைஞருக்கு விசுவாசி. அடுத்து ராவணன் சம்பத். நம்பிக்கை என்றும் கை விட்டான் இல்லை, நாடாண்ட கம்பீரம் கெட்டான் இல்லை, தெம்புக்கு தெம்பூட்டும் இலங்கை வேந்தன் சீதையினை சிறை வைத்தும் தொட்டான் இல்லை. கம்பத்தேன் இனிப்பை வந்து வழங்குதற்கும் கலைவேந்தன் ராவணனாய் முழங்குதற்கும் சம்பத் வந்துள்ளார். இதய யாழில் தமிழ் பொங்கி வழியட்டும், இனிது கேட்போம்.
நேரம் கருதி இருக்கின்ற தலைப்பு ராவணன். தமிழகமே ராமன் குறித்து திகைத்து.